ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேன் எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், நான் தேன் எடுக்கிறதுக்காண்டி பந்தை சுற்றுறாப்புல, தீப்பந்தம் தேன்.
ஏய், என்னையெல்லாம் காமிச்சிடாத வீடியோல.
இந்தா
ஏய், சும்மா இரு.
ஒரு எங்கேனா எங்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில், பொள்ளாச்சி அம்பாரம்பாளையம்
பொள்ளாச்சியா?
ஆற்றுக்கரை ஓரமாக இருக்குது. அதான் எடுக்க போகிறோம்.
ஸ்டாப் பண்ணி.
இப்போ தான் இது பண்ணி வைக்கிறோம், பார்த்துக்குங்க. இதான் இவர் தான் பந்தை சுற்றுறாப்புல பாருங்கள் நல்லா. இந்த தேனை வாங்க பார்ப்போம். அப்படியே போகிறோம். சும்மா வேலைக்கு வந்தோமா, அந்த இடத்துல பார்த்தா தேன் இருந்துச்சு. சரி அதை அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இந்த பொந்துக்குள்ளே இருக்குது தேன். இதை எடுக்க போகிறோம். நல்லா பார்த்துக்கங்க. இதில் இருக்குது, அந்த பாருங்க ஈ போகுதா, இதில் இருக்குது. இதில் ஒன்று. அப்புறம் இந்த அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒன்று இருக்குது, இந்த செடிக்குள்ளே.
எரிஞ்சு போகுது. கரண்டி அலசினானே.
இந்த பொந்தில் இதுக்குள்ளே தேன் இருக்குது. இப்போ அதை எடுக்க போகிறோம். எப்படி எடுப்போம்னு பார்ப்போம் வாங்க. அந்த தேனை எடுக்க முடியாது, அதனால இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. வெட்டினா தான் எடுக்க முடியும்.
ஏய் சேசுலா, சும்மா கிடக்க மாட்டா.
அதனால் இப்போ அந்த இடத்த சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதான் அவர் பாருங்க சிலம்பம் ஆடுறாப்புல, சிலம்பம். வெட்டியா வெட்டியா வேமா வெட்டியா. சரி, நீ என்ன தீம்பத்தை வச்சுட்டு இருக்க? போடு, இதை போடு, பத்தை. அவர் தான் முதல் கொட்டு, அவர் தான் வாங்க போகிறாப்புல. பார்த்துக்குங்க, தேன் குழவியில் முதல் கொட்டு அவர் தான் வாங்க போகிறாப்புல. ஏய் காமியா, எங்கே பாரியா, மூஞ்சியா காமியா, மூஞ்சியா பாரியா. அந்த குல்லாவை கலட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது வந்து வேலை பார்க்கும்போது போட்டுக்கிற குல்லா, இப்போ தேன் எடுக்கும்போது போட்டுக்கிட கூடாது, சரியா? இப்போ அதனால் முதல் கொட்டு நீ தான் வாங்கு.
ஏய் இரு.
ஏன்னா பொந்துராட்டு அது வந்து எடுக்க முடியாது, ரொம்ப கொத்தும். அதனால உள்ள ரொம்ப உள்ள தள்ளாத, அப்படியே வை. பாருங்க, உள்ள தீ வச்சிருக்காப்புல. எடுத்து எடுத்து வையா, எடுத்து எடுத்து வையா, அப்போ தான் குழவி வெளியே வரேன்.
ஏய் உள்ள ரொம்ப ரொம்ப இது பண்ணாத, தேன் வடியும்.
ஏய் உள்ள தள்ளாத, உள்ள தள்ளினா தேனை ஊரம் இதாகி போயிடும். எங்க கரண்டி, எங்க கரண்டி சாகுதா?
ஏய் எடுத்து எடுத்து
எடுத்து எடுத்து வை, எடுத்து எடுத்து வை.
தேனு ஃபுல்லா எரிஞ்சிடாம.
குழவி ரொம்ப பெருசாக இருக்கு. இந்தா பாருங்க.
எடு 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 எடு.
அட இடியா சாவும், நான் மெல்ல தான் வச்சுக்கிறேன்.
எடு எடு எடுத்து வா, எடு எடு.
எடுத்து எடுத்து வேணாம்.
ஆ பாரு எப்படி இருக்கு.
ஏய் உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, வை வை.
உள்ள குழவி இருக்கு. அப்படியா தலைவர் எடுத்துட்டு இருக்காப்புல. இந்தா இந்த ஏரியா தான் பாருங்க. இது பெரிய டேங்கு. எந்த காட்டுக்குள்ளே நிற்கிறோம் பாருங்க. அந்த தாத்தா மாடு மேய்க்கிறாரு பாருங்க. இதுக்குள்ள நாங்கள் வேலை செய்கிறதே ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
போச்சு வருது.
ஒரே பாருங்க, கொலை கொலை விரட்டுறாப்புல தலைவர். கொலை கடிக்க வந்துருச்சு. பாவமியா தேன் குழவி. உண்மைண்ணா அதை எடு, சும்மா கையை விட்டு எடியா. ஏய் கையை விட்டு எடுப்பா.
ஏ பார்த்து சிங்கம் களை இறங்கிருச்சு பாருங்க தேன் எடுக்க.
ஆ பாருங்க, இவர் எடுக்க மாட்டாப்புல. அதோட நானே எடுத்துருவோம் பார்த்துட்டு இருக்கேன். இருங்க, நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளை போட்டுச்சுன்னா அப்புறம் நாளைக்கு கண்ணு வீங்கி போயிடும். பார்த்துக்குங்க நல்லா அப்படியா.
ஏய் நீ தீ எடு,
கரண்டி
தீ எடு, தீ எடு. சேதுல கரண்டி விட்டு ஆட்டு நீ.
பாரு, சட்டி தேன் எடுக்க சட்டி எங்கிட்ட வந்துடுறா.
ஏய் நீ அங்கிட்டு இல்லை நானே, நீ அங்கிட்டு போ.
போய் அவன்கிட்ட கொண்டுக்கிட்டே
ம் ம்
நீ என் தள்ளி போ.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஏய் இப்ப காமி, இப்ப காமி, இப்ப காமி.
இப்போ காமி, இப்போ காமி, உள்ள கை, உள்ள காமியா. நீ அங்கிட்டு கொண்டு போடா.
தீ அங்கிட்டு கொண்டுட்டு போ நீ.
நீ அங்கிட்டு கொண்டு போ, நீ அங்கிட்டு தள்ளி போய் வீடியோ எடு.
அந்த கரண்ட் கீழே கிடக்கு பாருங்க. அதுல
ஆ எடு சேசுல, நீ அதை விடு.
இதா பாரு குஞ்சி, இதான் தேனுடைய குஞ்சி, பாத்துக்குங்க. எடு. ஏ அப்பா,
இருக்கா இல்லையா?
உள்ள இருக்கியா? உள்ள நிறைய இருக்கியா?
ஆ சரி, குழந்தைய காமி, தீய காமியா.
பத்தாது.
ஏய் நபருக்கு தீய உள்ள விடுவான்.
ஏ அப்பா, ஏ
கீழே விழுந்துரு, கீழே விழுந்துட்டு.
வா வாங்கிட்டு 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 வா, காமிக்கிட்டான். கொலைக்குள்ள வருது.
இந்தா இந்தா, ஏ இங்க காமி காமி காமி, தீய காமி, இங்க காமிடா. இங்க பாரு, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனு எவ்வளோ தேன் இருக்கு பாருங்க. குழவி கிளம்புது. கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, குழவிய கொட்டிடுச்சு, கொட்டிடுச்சு, கண்ணில் கொட்டிடுச்சு தேன் குழவி. அப்படி இருந்தாலும் தேனை எடுத்துட்டான். இந்த பாருங்க அவன் என்ன பண்ணுறாப்புலன்னு பாருங்க. வெயிட் பண்ணுங்க, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நம்மளால தின்னுட்டு இருக்காப்புல. எடுத்து சட்டியை தேனை காமி, தேனை காமி, தேனை காமியா எல்லாம் எடுத்து காமியா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனு.
Back camera, back camera.